செய்திச் சுருக்கம். ஆவா குழு தலைவர் கனடாவில் கைது. சர்வதேச போலீசாரால் தேடப்படும் நபர் கனடாவில் இருந்து பிரான்சுக்கு நாடு கடத்தப்படுகிறார். அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை கால தாமதமின்றி நடத்த வேண்டும். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வலியுறுத்து. அனுர அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை. காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சுவிட்சர்லாந்து இராஜாங்க துணைச் செயலாளரிடம் தெரிவிப்பு. சதோச விற்பனை நிலையங்கள் ஊடாக நாளாந்தம் 2 இலட்சம் தேங்காய்கள் விநியோகம். வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு அறிவிப்பு. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையர்களுக்கு ஜப்பான் அரசாங்கம் 300 மில்லியன் ரூபா பெறுமதிமிக்க நிவாரணங்களை வழங்கியது. உள்ளகப் பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச விசாரணையே தேவை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வலியுறுத்து. சிரிய தலைநகரை கைப்பற்றிய கிளர்ச்சிப்படை அதிபர் ஆசாத் நாட்டை விட்டு தப்பியோட்டம். இதேவேளை சிரிய அதிபர் சென்ற விமானம் விபத்துக்கு உள்ளாகியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமதும் உறுதிப்படுத்தப்படவில்லை. விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.